நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய தர்மஸ்தலா கொலை வழக்குல அதிர்ச்சியூட்டக்கூடிய புதிய புதிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. பலரும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அணுகி நாங்க சாட்சி சொல்றோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. இந்த மர்ம தேசத்தை பற்றிய முடிச்சுகள் ஒன்னொன்னா அவிழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளால போலாம். 1995ல இருந்து 2014 வரைக்கும் இந்த தர்மஸ்தலாவில் ஒரு துப்புரவு தொழிலாளியாக வேலை செஞ்ச ஒரு நபர் 400க்கும் மேற்பட்ட பெண்களையும் ஆண்களையும் நான் வந்து புதைச்சிருக்கேன், சிலரை வந்து எரிச்சிருக்கேன் அப்படின்னு அதிர்ச்சியூட்டக்கூடிய விஷயங்களை வந்து நீதிபதிக்கு முன்னால சொன்ன பிறகு ஒரு 70க்கும் மேற்பட்ட இடங்களை வந்து இவர் வந்து சுட்டி காட்டினாரு. அதுல முதல் கட்டமாக ஒரு 13 இடங்களை அடையாளப்படுத்தி பஞ்ச் பண்ணி அந்த இடங்களை வந்து தோண்ட ஆரம்பிச்சாங்க. ஆறாவது இடத்துல இருந்து எலும்புக்கூடுகள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. அந்த ஆறாவது இடத்துல கிடைச்ச எலும்புக்கூடு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆணினுடைய எலும்புக்கூடு. அதுல ஒரு ஆதார் கார்டும் கிடைச்சதாக சொல்றாங்க. அதை பற்றிய விளக்கம் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து மஞ்சக்காமால வந்து இறந்து போன ஒரு நபருடைய எலும்புக்கூடு அப்படின்னாங்க. இதுவே நமக்கு சந்தேகமா இருக்கு. என்னன்னா, இந்த விஷயத்துல உண்மையை சொன்னா நமக்கு உயிருக்கு ஆபத்து வருமோ, நம்ம வந்து அச்சுறுத்தப்படுவோமோ, கொல்லப்படுவோமோ அப்படிங்கிற ரீதியில இது வந்து பொய் சொல்லப்பட்டிருக்கலாம். என்னன்னா, 20 வருடத்துக்கு முன்னால அனன்யா பட்டுங்கிற கல்லூரி மாணவி கடத்தப்பட்டு கொல்லப்படுறாங்க. இதே மாதிரி தன்னுடைய மகளை தேடி அனன்யா பட்டினுடைய அம்மா வந்து இந்த கோயில் வளாகத்துல வாராங்க. இந்த அம்மா வந்ததை பார்த்த இந்த மர்ம நபர்கள் என்ன பண்றாங்களா, அவங்கள வந்து மிக மோசமான அளவுல வந்து தாக்குறாங்க. இப்படிப்பட்ட அச்சுறுத்தல்கள் வந்து பலருக்கும் இருக்கு. ஏன்னா அனன்யா பட்டினுடைய அம்மா ஒரு சிபிஐ அலுவலகத்துல வேலை செய்கிறவங்க, ஒரு அரசு உயர் பதவிகள்ல அலுவலகத்துல வேலை செய்கிறவங்களுக்கே இப்படிப்பட்ட அச்சுறுத்தல் இருக்கும்னா, அப்ப சாதாரணப்பட்ட நபர்களுக்கு எந்த மாதிரியான அச்சுறுத்தல் இருக்கும், அவங்க எந்த மாதிரி எல்லாம் கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனையினுடைய அடிப்படையில பலரும் வந்து இன்னைக்கு சாட்சி சொல்றதுக்கு இல்லைன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வந்து தயங்குறாங்க. நமக்கு ஏன் இந்த வம்பு அப்படி சொல்லி தான் வெளி வரல அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக வந்து இந்த விஷயத்துல இருக்கு. தொடர்ந்து தோண்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ நம்ம இந்த வீடியோ வெளியிட்டு இருக்கும்போது 13வது இடம் தோண்டப்பட்டு அதனுடைய தகவல்கள் வந்து வந்திருக்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னா 11வது இடத்தை தோண்ட போகும்போது அந்த துப்புரவு தொழிலாளி வந்து ஒரு 100 மீட்டருக்கு அந்த பக்கம் தோண்டுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்த காட்டுறாரு. அது வந்து ஏற்கனவே பஞ்ச் பண்ணாத இடம். அது வந்து மங்களா குன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து தோண்டும் போதுதான் 60க்கு மேற்பட்ட எலும்புகள் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு முழு மனிதனுடைய எலும்பு, மண்டை ஓடு இதெல்லாமே கிடைக்கிறதா சொல்றாங்க. இதை வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் 6 நபர்கள் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அணுகி நாங்கள் வந்து சாட்சி சொல்கிறோம். என்ன சாட்சின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அடையாளப்படுத்தி இருக்குல்ல 13வது இடம், இந்த 13வது இடத்துல சில உடல்களை அடக்கம் பண்ணதை வந்து நாங்கள் பார்த்தோம், நாங்கள் வந்து சாட்சி சொல்றதுக்கு தயாராக இருக்கோம் இப்படிங்கிற வெளிப்படுத்தலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட கூட்ட கொலைகள் நடந்திருக்கு, புதைச்சிருக்காங்க, எரிச்சிருக்காங்க, வெளியில யாருக்குமே தெரியலையா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டுருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொருத்தராக வந்து வெளியில வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெயந்த் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து 15 வருஷத்துக்கு முன்னால 12 வயதுலேருந்து ஒரு 15 வயசுக்கு உட்பட்ட ஒரு பெண் குழந்தையினுடைய உடலை வந்து அடக்கம் பண்ணதை நாங்கள் பார்த்தோம். அது முறையான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படாம ஒரு நாயை மாதிரி அந்த குழந்தைய வந்து புதைச்சாங்க. அந்த உடல் வந்து செதஞ்சிருந்தது அப்படிங்கிற விஷயத்தை வந்து வெளிப்படுத்தினார். இது மாதிரி பலரும் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த துப்புரவு தொழிலாளி கேரள முண்டு உடுத்த பெண்களையும் நான் அடக்கம் பண்ணேன் அப்படின்னு சொன்ன பிறகு இதை பற்றிய திகில் வந்து கேரளத்திலையும் பெரிய அளவில் உருவாச்சு. கேரளத்தில் உடனே என்ன பண்ணாங்கன்னா, இந்த சமூக சேவகர்கள், வக்கீல்கள் சிலர் சேர்ந்து அங்கே ஒரு ஆக்ஷன் கமிட்டியை வந்து அமைக்கிறாங்க. இதில் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் எங்கிட்ட வந்து சொல்லலாம், அவங்களுக்கான சட்ட உதவிகளும் வேற என்னென்ன உதவிகள் வேணுமோ அதெல்லாம் நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க வெளிப்படையாகவே வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே 2012 சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு நர்சிங் படிச்சுட்டு இருந்த ஒரு மாணவியை வந்து இதே மாதிரி மர்மமான முறையில வந்து கொலை பண்றாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் கமிட்டி வந்து அங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. தர்மஸ்தாலா விஷயத்துல வந்து இந்த உண்மைகளை வந்து வெளிக்கொண்டு வரணும், சௌஜன்யாவுக்கு வந்து நீதி வேணும் அப்படிங்கிற விதத்துல அவங்க வேலை செய்கிறாங்க. இவங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு இந்த ஆக்ஷன் கமிட்டி வந்து பலருக்கும் வந்து உதவி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வந்து பலர்கிட்டையும் வந்து வீடியோ ரெக்கார்டிங் பண்றாங்க இந்த தகவல்களை. அதுல வந்து நிர்மலா அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, என்னுடைய சகோதரனை வந்து நான் வந்து தர்மஸ்தாலால வச்சு தான் இழந்தேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாம்பேலேருந்து என்னுடைய சகோதரனோட நான் வந்து இந்த தர்மஸ்தாலா புனித ஸ்தலத்துக்கு வந்தேன். அங்கே வந்து தங்கி இருக்கும்போது என்னுடைய சகோதரன் வந்து கொல்லப்பட்டான் அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்படிப்பட்ட விஷயங்கள் திட்டமிட்டு இதுக்காகவே ஒரு டீமை வச்சு இந்த தர்மஸ்தலா பகுதியில வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து என்ன தோணுது. என்னன்னா, இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அவரும் கேரளத்தை சார்ந்தவர் தான். காசர்கோடு பகுதியில நாட்டுக்கல் அப்படிங்கிற இடத்தை சார்ந்த ஸ்ரீனிவாசன் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தடவை தர்மஸ்தாலாவுக்கு வந்து புனித யாத்திரையை நான் போயிருந்தேன். என்னுடைய மனைவி இருந்தாங்க, என்னுடைய மனைவியுடைய தங்கை இருந்தாங்க. அப்போ நான் வந்து அங்கே ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கினோம். தங்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இரவு ஒரு 2 மணி இருக்கும். 2 மணி இருக்கும்போது வந்து வெளியிலேருந்து யாரோ தட்டுற மாதிரியான சத்தம் கேட்குது. அவர் இன்னொன்று சொல்றாரு, அவர் அந்த லாட்ஜினுடைய அன்னைக்கு இருந்த அந்த கதவுக்கு மேலே ஒரு வெண்டிலேட்டர் மாதிரியான ஒரு இடம் விட்டு வச்சிருக்காங்களாம். அதுலேருந்து வந்து ஒரு சின்ன ஒரு கம்பு மாதிரி யாரோ வச்சு அந்த கொளுத்தை எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி வந்து நடந்திருக்கு. இவர் வந்து சத்தம் போட்ட உடனேயே வெளியிலேருந்து வந்து ஒரு கூட்டமாக நபர்கள் ஓடுற மாதிரி இவருக்கு வந்து கேட்டிருக்கு. அப்போ அச்சத்தோட திறந்து பார்க்கும்போது அங்கே யாரும் இல்லை. அப்போ இப்போதான் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அப்போ இப்படி இங்கே லாட்ஜுகளில் வந்து தங்கக்கூடியவங்களை பெண்களை வந்து எப்படியாவது கடத்தி கொண்டு போகக்கூடிய, இப்போ ஆண்கள் இருந்தாச்சுன்னு சொன்னால் ஆண்களை ஏதாவது செய்யலாம், செய்துட்டு வந்து இந்த பெண்களை வந்து கடத்தி கொண்டு போகக்கூடிய வேலையை வந்து இங்கே வந்து சர்வசாதாரணமாக செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு இப்போ தான் தெரியுது. நல்வாய்ப்பாக வந்து நானும் என்னுடைய குடும்பம் வந்து தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கு. இப்படி ஏகப்பட்ட சாட்சிகள் வந்து இன்னைக்கு வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு விஷயத்துக்காக வந்து இது நடந்திருக்கு. ஒன்று வந்து இங்க தர்மஸ்தலா பகுதிகளில் இங்க நிலம் வாங்கக்கூடியவங்களை அச்சுறுத்தி இந்த நிலத்தை வந்து இவங்க வாங்குறது. அது மாதிரி வந்து இங்க வந்து அரசியல் அதிகாரத்துக்கு இவங்களை தாண்டி வேற யாராவது வாரதா இருந்தா அவங்கள கொலை பண்றது, இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களை வந்து கொலை பண்றது, இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து செய்திருக்கிறாங்க. அப்படிதான் பத்மலதா அப்படிங்கிற ஒரு இளம்பெண்ணை வந்து இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல் பண்ணி மிக மோசமான அளவில் கொலை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த பத்மலதானுடைய அப்பா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த பஞ்சாயத்தில் நிற்கிறதுக்கான முயற்சி பண்ணாரு, நாமினேஷன் பண்ணாரு. இதை பொறுக்க முடியாத இந்த தர்மஸ்தலாவை சார்ந்தவங்க வந்து முதல்ல எச்சரிக்கை விடுக்கிறாங்க. அப்புறமா இவர் வந்து இந்த நாமினேஷனை வந்து பின்வாங்கலை. உடனடியாக என்ன பண்றாங்கன்னா, இவருடைய மகளை வந்து கடத்தி கொண்டு போய் கொலை பண்றாங்க. 56 நாட்களுக்கு பிறகு இந்த பெண்ணினுடைய உடல் வந்து கிடைக்குது. இப்படி ஏகப்பட்ட அட்டூழியங்கள், ஏகப்பட்ட வன்முறைகள், பெண்களை வந்து கடத்தி கொண்டு போறது, திடீர்னு வந்து கூட்டமாக வருவாங்க, அதுல குறிப்பிட்ட பெண்களை வந்து கடத்தி கொண்டு போகிறது, இப்படித்தான் வந்து இந்த பெண்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆண்கள் வந்து நிலத்துக்காகவும் சொத்துக்காகவும், இல்லைன்னா இந்த விஷயம் யாருக்காவது தெரிஞ்சால் அவங்கள கொலை பண்ணுறது, இப்படி மிக மிக சர்வசாதாரணமாக இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 13வது இடத்தை தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிலேயே நிறைய நபர்களை வந்து புதைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாக வந்து சொல்றாங்க. அன்னைக்கு வந்து அது ஒரு காடு மாதிரியான இடமாக இருந்தது. இன்னைக்கு வந்து அதுல வந்து சாலைகள்லாம் அமைச்சு வெளிப்படையாக தெரியும்படியான ஒரு இடமாக வந்து அது இருக்கு. இன்னைக்கோ இல்லைன்னா நாளைக்கோ இந்த வீடியோ நமக்கு வெளிவந்த பிறகு டிஜிபி வந்து ஒருவேளை இந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டினுடைய அடிப்படையில் இதுவரைக்கும் என்னென்ன நடந்திருக்கு, எந்த மாதிரியாக இந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பத்திரிகையாளர்களுடைய முன்னிலையில வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த துப்புரவு தொழிலாளி வந்து ஏற்கனவே வந்து யார் யார் என்னட்ட இந்த உடல்களை வந்து ஒப்படைச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறார். இதனுடைய இன்வெஸ்டிகேஷன்லாம் எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் என்ன ஆச்சுன்னு சொன்னால் இந்த காட்டு பகுதிகளில் தான் இந்த ஆதாரங்களை தோண்டக்கூடிய வேலைகள் வந்து நடந்தது. இனிமே எங்கன்னா யார் யாரெல்லாம் இந்த கம்ப்ளைண்ட்ல இருக்காங்களோ அவங்களுடைய இடங்கள்ல தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இதுல இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகளை வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து வெளிக்கொண்டு வருமா? யாருக்காக இந்த கொலைகள் செய்யப்பட்டது, யாருக்காக இந்த பெண்கள் கூட்டம் கூட்டமாக கடத்தப்பட்டாங்க, இதுல வந்து இந்த தர்மஸ்தலாவினுடைய முக்கியஸ்தர்கள் மட்டும்தான் இருக்காங்களா, இதுல எந்த எந்த அரசியல்வாதிகள் இருக்காங்க, இல்லைன்னா சமூகத்துல உயர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய யார் எல்லாம் இதுல உட்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு போக போகத்தான் தெரியும். அது வெளிவருமா அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்ப்போம். இதை பற்றிய தொடர் தகவல்களை உங்களுக்கு தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.